காலதேவன் சொல்லும் பூர்வ ஜென்ம பந்தம். நீ யாரோ நான் யாரோ யார் சேர்ந்ததோ. அவனுக்கு திருமணம் முடிந்த கையோடு அவளை பார்த்து இப்படி பாட வேண்டும் போல் இருந்தது. சில சமயங்களில் நிஜமாகி விடுகின்றன. அப்படி ஒரு தருணம்தான் அவன் அவள் கழுத்தில் மூன்று முடிச்சு போட்டது. இது நடந்தேறுமா என்ற ஐயம் திருமணம் நடக்கும் முந்தின நாள் வரை அவனை தொடர்ந்து கொண்டே இருந்தது. நான்கு வருடம் முன்பு வரை ஒரு பெண்ணை சந்திப்பான், நட்புடன் இருப்பான், நட்பு காதலாக மாறும் என்றெல்லாம் அவன் யோசித்ததே இல்லை. எத்தனையோ பெண்களை அதற்கு முன் கடந்து சென்றிருக்கிறான். ஆனால் இவளிடம் தோன்றிய உணர்வு வேற எந்த பெண்ணிடமும் தோன்றவில்லை. பழகிய சிறிது காலங்களிலேயே மனம் அவளை விரும்ப ஆரம்பித்தது. இருவரின் மனமும் ஒரே அலைவரிசையில் இயங்க அவள் வெளிநாடு செல்லும் முன் தன் மனதில் இருப்பதை அவளிடம் கூறிவிட அவளும் சம்மதிக்க பிறகென்ன, ஆனந்தத்தின் எல்லை என்பது எது என தெரிந்து கொண்டான். அவளுக்காகவே இவனும் வெளிநாடு சென்று படித்து வேலையும் கிடைக்கவே அடுத்த கட்ட வாழ்க்கையின் முக்கிய அம்சமான திருமணம் என்ற பேச்சு எழுந்தது. பெரிய அளவில் எதிர்ப்பு இருக்காது என்று நினைத்தவனுக்கு எதிர்ப்பு இருக்கவே செய்தது. எதிர்ப்புகளை எப்படி சரி செய்வது என தெரியவில்லை அவனுக்கு. வெளிநாட்டில் இருந்து கொண்டு உள்ளூரில் இருக்கும் இரு குடும்பங்களிடமும் பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது கடினமாக இருந்தது. வெளிநாட்டு வாழ்க்கை தரும் நெருக்கடிகள் ஒருபுறம், இரு குடும்பங்கள் தரும் நெருக்கடிகள் மறுபுறம் என சந்தேகங்கள் ஆயிரக்கணக்கில் எழுந்து மனதை வாட்டிய காலங்கள். எப்படியாவது இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடந்தேறினால் போதும் என்ற பயம் நிலை கொள்ள ஆரம்பித்தது. எந்த இக்கட்டான சூழ்நிலையும் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் அவளின் அருகாமையும் அவளுக்கு அவன் தந்த தைரியமும் அவனுக்கு அவள் தந்த தைரியமும் மனசோர்ந்து போகாமல் இருக்க உதவின. பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியில் முடியவே அவளை இந்த ஜென்மத்தில் மறக்க வேண்டிய நிலை வந்துவிடுமோ என்ற எண்ணம் எழும்போதெல்லாம் இறை நம்பிக்கையை மட்டும் அவன் கைவிடவில்லை. வருடங்கள் ஓடியதை தவிர முடிவுகள் அவனுக்கு சாதகமாக இருக்கவில்லை. கடைசியில் ஒரு வழியாக அரை மனதுடன் பெரியவர்கள் சம்மதம் கிடைக்கவே திருமண பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகின. ஒரு சில நேரங்களில் சுமூகமாகவும் சில நேரங்களில் சற்று தோய்வாகவும் இருவீட்டார் களத்தில் இருக்கவே நிச்சயமாக இந்த திருமணம் நடந்தேறும் என்ற நம்பிக்கை வந்தது அவனுக்கு. ஒரு வழியாக அனைத்தும் முடிவாகி நாளும் முடிவு செய்து தாய் வீட்டிற்கு வந்து திருமண வேலைகளை பார்த்து கொண்டு இருந்தவனுக்கு இடிபோல் ஒரு செய்தி. அவளின் வீட்டில் ஒரு பெரியவரின் மரணம். திருமணத்தை குறித்த நாளிலேயே செய்வதா இல்லை வேறு முகூர்த்தம் பார்ப்பதா என மீண்டும் ஒரு தடங்கல். சில பரிகாரங்கள் செய்து முன் குறித்த நாளிலேயே திருமணம் நடத்திவிடலாம் என்ற நற்செய்தி காதில் விழவே தொலைந்து போன குழந்தை மீண்டும் கையில் கிடைத்த உணர்வு அவனுக்கு. கடந்த காலங்களில் அனுபவித்த அத்தனை கஷ்டங்களையும் மறக்கடித்து அவனின் திருமண வைபவம், இரு வீட்டாரின் அசாத்திய உழைப்பு திருமணத்தில் தெரிந்தன. ஊரறிய உலகறிய அவளை கைப்பற்றிய தருணம் அலாதியானது அவனுக்கு. திருமண வைபவங்கள் அனைத்தும் ஆனந்தத்தை அள்ளி தந்தன. அவள் அருகில் இருக்கும்போது எதுவும் ஆனந்தம்தானே. இதோ அவளோடுதான் இதோ அவளோடுதான் இனி வரும் காலங்கள் நகரப் போகின்றன. அம்மியும் மிதித்து அருந்ததியும் பார்த்தாயிற்று. இந்த திருமணம் நடைபெற்றதற்கு அவளின் பங்களிப்புதான் ஏராளம். திருமணத்தில் அவளின் தந்தை அவளை நடத்திய விதம் அவனுக்கு பிரமிப்பூட்டும் வகையில் இருந்தது. ஒவ்வொரு நிமிட ஒவ்வொரு நிமிடமும் ஆச்சரியங்களை அள்ளி தந்திருந்தார் அவளின் தந்தை. அவர் அளவிற்கு அவளை தானும் எதிர்காலத்தில் கவனித்துக் கொள்ள வேண்டும் என நினைத்து கொண்டான். அன்றும் இன்றும் என்றும் அவன் அம்மா செல்லம்தான். அம்மாவிடம் காட்டும் பாசம் கண்டிப்பாக தன் துணைவியிடமும் காண்பிக்க முடியாதா என்ன அவனுக்கு? சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட இந்த திருமணத்தின் மூலம் தன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறும் என்ற நம்பிக்கையுடன் புது வாழ்க்கையை அவன் தொடங்கிவிட்டான். திருமண வைபவங்களில் ஒன்றான நலங்கு வைப்பதில் சொந்த பந்தங்கள் முன் விளையாட்டாக இனிமேல் வாரத்திற்கு நான்கு நாட்களுக்கு நான் சமையல் செய்கிறேன் என கூறிவிட்டான். அவனின் உத்தரவாதம் வீடியோவிலும் பதிந்துவிட்டது. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எதுவும் அவன் அப்பொழுது கூறவில்லை. உண்மையான ஆட்டம் இனிமேதானே ஆரம்பம்.